சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் minimum balance தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் ஜூன் 1ஆம் தேதி முதல் இந்த உத்தரவு அமல்படுத்தப்படும் என்றும் கனரா வங்கி அதிரடியாக அறிவித்துள்ளது. தற்போது அந்த வங்கியில் நகர்ப்புறங்களில் உள்ள கணக்குகளுக்கு குறைந்தபட்ச இருப்பு தொகை 2000 ரூபாயும், இரண்டாம் கட்ட நகரங்களில் 1000 ரூபாயும், கிராமப்புற கிளைகளில் உள்ள கணக்குகளுக்கு 500 ரூபாயும் minimum balance வைத்திருக்க வேண்டும் என்ற நடைமுறை இருந்தது. புதிய அறிவிப்பால் இந்த தொகை கணக்கில் எப்போதும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. குறைந்தபட்ச இருப்பு தொகை பராமரிக்காத பலருக்கும் வங்கிகள் அபராதம் விதித்து வரும் நிலையில் கனரா வங்கியின் அறிவிப்பு அந்த வங்கியில் அக்கவுண்ட் வைத்திருப்போருக்கு இனிப்பான செய்தியாக அமைந்துள்ளது. ஏற்கனவே SBI வங்கி குறைந்தபட்ச இருப்பு தொகையை சேமிப்பு கணக்கு வாடிக்கையாளர்கள் பராமரிக்க தேவையில்லை என்ற உத்தரவை 2020ஆம் ஆண்டு அறிவித்திருக்கும் நிலையில் தற்போது கனரா வங்கியும் வாடிக்கையாளர் நலன் சார்ந்த முடிவை எடுத்துள்ளது. மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்ட உதவிகளை பெறும் சாதாரண மக்கள் minimum balance வைக்காததால் அவர்களுக்கு வரும் 1000, 2000 ரூபாய் என்ற சிறிய தொகையும் சில நேரங்களில் அபராதமாக பிடிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் SBI, Canara போன்ற வங்கிகளின் நோ minimum balance அறிவிப்பு நிச்சயம் ஏழை எளிய மக்களுக்கு பலன் தரும்.